Started.
மாணவர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம போன வகுப்புல சுழலும் சக்தியை கடத்துதல் அப்படின்ற பாடத்தை பற்றி பார்த்தோம். இந்த பாடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டாப்பிக்காக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு முறைகளில் சுழலும் சக்தியை கடத்துவது எப்படி அப்படின்றத பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு முறையான பட்டை மூலம் சுழலும் சக்தியை கடத்துதல். பட்டை அப்படின்னா என்னது? பெல்ட் அப்படின்வாங்க. ஸோ இது மூலமாக சுழலும் சக்தி எப்படி கடத்தப்படுது அப்படின்றத நம்ம போன வகுப்புல பார்த்தோம். இந்த வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா இரண்டாவது முறையான பல்லிணைகள், அதாவது கியர்ஸ் அப்படின்வாங்க. ஸோ இந்த பல்லிணைகளை பயன்படுத்தி எப்படி சுழலும் சக்தியானது இயந்திரங்களுக்கு கடத்தப்படுகிறது, என்னென்ன பல்லிணைகளை இந்த சுழலும் சக்தியை கடத்துவதற்கு பயன்படுத்துகிறாங்க, அதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வகுப்புல நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வகுப்பு போகலாம். ஃபர்ஸ்ட்டு பல்லிணைகள். சரிங்களா? பல்லிணைகள் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த பல்லிணைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், அது பயன்படக்கூடியது. சரிங்களா? எதற்காக பயன்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்க மாட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ அதை வந்து டெக்னிக்கல் ஓரியன்ட் நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ பல்லிணைகள் என்பது முக்கியமாக எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா சுழலும் சக்தியை வந்து பல்வேறு வகையான இயந்திரங்களுக்கு கடத்துவதற்கு பயன்படக்கூடிய ஒரு அமைப்பு முறையை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பல்லிணைகள் அப்படின்றோம். சரிங்களா? எதற்காக வந்து நம்ம இந்த ரெண்டு முறையுமே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, ஏன் சார் பட்டை முறையும் பயன்படுத்தலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ இந்த பட்டை முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வேக வழுக்கல் அப்படின்றது அதனால் ஏற்படும் அப்படின்னு படித்தோம். அதாவது பெல்ட் ஸ்லிப் அப்படின்னு படிச்சோம். ஆனால் இந்த பல்லிணைகளை பயன்படுத்தி நம்ம வந்து சுழலும் சக்தியை கடத்தும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்யாது, வேக வழுக்கலானது ஏற்படாது. சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா அதிக வேகத்துடன் நம்ம என்ன செய்ய முடியும், சுழலும் சக்தியை இந்த பல்லிணைகள் முறையை பயன்படுத்தி கடத்த முடியும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பல்லிணைகள் வந்து எந்த இடத்துல இந்த மாதிரி முறையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா குறைந்த இடைவெளி கொண்ட இடங்கள்ல வந்து சுழலும் சக்தியை கடத்துவதற்கு இந்த பல்லிணைகள் முறையை பயன்படுத்துறாங்க. அந்த பட்டை முறை எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதிக இடைவெளி இருக்கக்கூடிய இடங்கள்ல சுழலும் சக்தியை கடத்துவதற்கு பட்டை முறையை பயன்படுத்துவாங்க. இப்ப இந்த பட்டை முறையை பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா சுழலும் சக்தியை இரண்டு இணையான அச்சுகளுக்கு இடையில மட்டும்தான் என்ன செய்ய முடியும், கடத்த முடியும். ஆனா இந்த பல்லிணைகள் மூலம் என்ன செய்யலாம் அப்படின்னா இணையற்ற அச்சுகளுக்கும் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கக்கூடிய சுழல் தண்டுகளையும் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா சுழலும் விசையை கடத்த முடியும். சரிங்களா? அப்படி அந்த சுழலும் விசையை கடத்துவதற்கு நம்ம என்னென்ன பல்லிணைகள்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 வகையான பல்லிணைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அதான் இங்கே கொடுத்துருக்காங்க பல்லிணையின் வகைகள் அப்படின்னு. இதில் நம்ம மொத்தம் 5 பல்லிணைகள் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று நேர் பல்லிணை அப்படின்னு பேர். இது ஆங்கிலத்தில் வந்து ஸ்பர்கியர் அப்படின்வாங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நெளிவு பல்லிணை, அதாவது ஹெலிக்கல் கியர் அப்படின்வோம். மூணாவது வகை வந்து பார்த்தோம்னா சரிவு பல்லிணை, பெவல் கியர் அப்படின்வோம். அடுத்து நாலாவது தட்டை மற்றும் சிறு பல்லிணை, ரேக் அண்ட் பினியன் கியர் அப்படின்வோம். ஐந்தாவது வகை வார்ம் மற்றும் வார்ம் பல்லிணை, இது ஆங்கிலத்தில் வார்ம் மற்றும் வார்ம் கியர் அப்படின்வாங்க. இந்த 5 பல்லிணைகளில் வந்து எப்படி பயன்படுது, இதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நேர்பல்லிணை, அதாவது ஆங்கிலத்தில் ஸ்பர்கியர் அப்படின்வாங்க. இந்த நேர்பல்லிணையுடைய அமைப்பு தான் உங்களுக்கு இங்கே படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பற்கள் வந்து எப்படி இருக்கக்கூடிய பொருட்களில் வெட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டம் வடிவமான இருக்கக்கூடிய தட்டு போன்ற இருக்கக்கூடிய ஒரு உருளை வடிவ உலோகம். சரிங்களா? அந்த பற்கள் வெட்டப்படுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வட்டமான தட்டு போன்ற என்ன செய்யும், உருளை வடிவ உலோகமாக இருக்கும். சரிங்களா? அந்த உலோகத்தினுடைய சுற்றுப்பரப்பு அப்படின்னா அது ரெண்டு மேல இருக்கக்கூடிய இதுக்கு பேர் தான் சுற்றுப்பரப்பு அப்படின்னு. இந்த சுற்றுப்பரப்புல இந்த உருளையினுடைய அச்சு, அச்சு அப்படின்னா என்னன்னா ஆக்சிஸ் அர்த்தம். அப்படி எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் வருமா இல்லையா? அப்போ அதனுடைய அச்சுக்கு இணையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பற்களானது என்ன செஞ்சிருப்பாங்க, வெட்டப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த டைரக்ஷன்ல தானே அச்சு இருக்கும். அப்போ அந்த அச்சுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இணையாக பற்களானது வெட்டப்பட்டிருக்கும். சரிங்களா? அதனாலதான் இதுக்கு பேர் என்ன சொல்றாங்க, நேர் பல்லிணை அப்படின்றோம். சரி, இந்த பல்லிணைகள் வந்து எங்க பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இணையாக இருக்கக்கூடிய இரண்டு தண்டுகள் இருக்குது. தண்டுகள் என்னது, சாஃப்ட்னு அர்த்தம். ஸோ அப்போ இரண்டு இணையாக இருக்கக்கூடிய அந்த தண்டுகளுக்கு இடையில அதை இணைத்து சுழலும் சக்தியை கடத்துவதும் இடங்கள்ல இந்த நேர்பல்லிணையானது என்ன செய்யப்படுது, பயன்படுகிறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பர்கியர் அப்படின்றதோட அமைப்பு. அடுத்து நெளிவு பல்லிணை, ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஹெலிக்கல் கியர் அப்படின்னா. இந்த ஹெலிக்கல் கியரோடைய அமைப்பு தான் உங்களுக்கு இங்கே படத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம நேர்பல்லிணை பார்த்துருப்போம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹெலிக்கல் கியருடைய அமைப்பை பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே ஒரு வித்தியாசம் தெரியும். அதில் வந்து பற்கள் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு, நேராக வெட்டி இருந்துச்சு அந்த அச்சுக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சற்று மாறுதலாக இருக்கு. சரிங்களா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அமைப்புடைய பனிப்பொருளில் வெட்டப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு உருளை வடிவ உலோகத்தினுடைய சுற்றுப்பரப்புலாம் பார்த்தீங்கன்னா அது அச்சுக்கு இணையாக வெட்டாமல் என்ன செய்வாங்க அப்படின்னா சுருள் போன்ற வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பற்களானது எப்படி வெட்டிருக்கும், நெளிவாக வெட்டப்பட்டிருக்கும். சரிங்களா? நேரம் இல்லாமல் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த அச்சுக்கு நெளிவாக என்னது அந்த சுற்றுப்பரப்புல அந்த பற்களானது வெட்டப்பட்டிருக்கும். அதனாலதான் இதுக்கு பேர் என்னது, நெளிவு பல்லிணை அப்படின்றாங்க. சரிங்களா? இப்ப இந்த பல்லிணைகளை பயன்படுத்தி நம்ம எங்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா இணையான மற்றும் இணை இல்லாத இரண்டு தண்டுகளை இணைத்து சுழலும் சக்தியை கடத்தக்கூடிய இடங்கள்ல இந்த நெளிவு பல்லிணையானது என்ன செய்யப்படுது, பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி படித்த நேர்பல்லிணையை விட இந்த நெளிவு பல்லிணையின் மூலம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அதிக விசையை நம்ம என்ன செய்ய முடியும், கடத்த முடியும். சரிங்களா? அடுத்து சரிவு பல்லிணை, பெவல் கியர் அப்படின்வாங்க. சரிங்களா? இந்த கியருடைய அமைப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் ரெண்டு கியருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு போன்ற உலோகத்தினுடைய சுற்றுப்பரப்புல இருக்க மாதிரி தான் படித்தோம். ஆனால் இந்த சரிவு பல்லிணை அதுலேயே பாருங்கன்னா சரிவு பல்லிணை வந்துருக்கு. அப்ப சரிவான உருளை இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த உருளையினுடைய சுற்றுப்பரப்பில் பற்கள் வெட்டப்பட்டு இருக்குச்சுன்னா அந்த பல்லிணைக்கு பேர் தான் என்னது, சரிவு பல்லிணை அப்படின்னு பேரு. இப்ப இந்த சரிவு பல்லிணைகள் வந்து எந்த இடத்துல பயன்படுது அப்படின்னா ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கக்கூடிய அச்சுகளை. அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப இந்த கீழே ஒரு ரவுண்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு அச்சு, இது ஒரு அச்சு. அப்ப இந்த அச்சுக்கு இந்த அச்சு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா செங்குத்தாக இருக்கு. அப்ப இந்த மாதிரி இரண்டு ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கக்கூடிய அச்சுகளை வந்து என்ன செய்யுது, இணைத்து சுழலும் விசையை கடத்த இந்த சரிவு பல்லிணையானது பயன்படுகிறது அப்படின்றாங்க. சரிங்களா? அடுத்து தட்டை மற்றும் சிறு பல்லிணை, அதாவது ஆங்கிலத்துல ரேக் அண்ட் பினியன் கியர் அப்படின்வாங்க. இந்த பல்லிணை வந்து இதுல மற்ற பல்லிணைகள் படிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுழலும் சக்தியை கடத்துவதற்கு தான் பயன்படுது. ஆனா இந்த ஒரு பல்லிணை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுழலும் சக்தியை என்ன செய்யும்னா நேர்கோட்டில் முன்னும் பின்னும் நகரும் சக்தியாக என்ன செய்யப்படுது, மாற்றி தருவதற்கு பயன்படக்கூடிய பல்லிணை தான் என்னது, ரேக் அண்ட் பினியன் கியர் அப்படின்னு அர்த்தம்.
சரிங்களா? நல்லா டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும். மற்ற சுழலும் சக்தியை கடத்துவதற்கு மட்டும் மற்ற கியர்லாம் பயன்படுது. ஆனால் இந்த ரேக் அண்ட் பினியன் கியர் மட்டும்தான் என்ன செய்யுது? சுழலும் சக்தியை எப்படி கடத்துது? ஒரே நேர்கோட்டில் முன்னும் பின்னும் நகரும் விசையாக மாற்றி தருவதற்கு இது பயன்படுகிறது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட பற்கள் வெட்டப்பட்ட ஒரு உலோகப்பட்டை போல இருக்கும். சரிங்களா? சரி, இந்த ரேக் அண்ட் பினியன் கியர் வந்து எங்கே பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தொழிற்சாலைகளை பயன்படுத்தக்கூடிய கடைசல் இயந்திரம் மற்றும் துளையிடும் இயந்திரங்களை வந்து இந்த வகையான பல்லிணைகளானது பயன்படுத்தப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வார்ம் அண்ட் வார்ம் கியர் அப்படின்னு, அதாவது தமிழில் வார்ம் மற்றும் வார்ம் பல்லிணை அப்படின்வாங்க. இதனுடைய அமைப்பு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கீழே உள்ளதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல்லிணை அப்படின்னு பேர், வார்ம் கியர் அப்படின்னு பேர். மேலே உள்ளதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் அப்படின்னு பேர். சரிங்களா? இந்த பல்லிணையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கு. அப்போ இந்த இது அச்சுக்கு இது எப்படி இருக்கு? செங்குத்தா இருக்கு. அப்போ இந்த வார்ம் அண்ட் வார்ம் கியரும் பார்த்தீங்க அப்படின்னா செங்குத்தாக இருக்கக்கூடிய இரு அச்சுகளை இணைத்து சுழலும் சக்தியை கடத்துவதனால பயன்படுத்தப்படுது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கியரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நேர்பல்லிணை அப்படின்னு நம்ம படிச்சோமா இல்லையா, பார்க்குறதுக்கு அந்த நேர்பல்லிணை போலவே தான் என்ன செய்யும், இந்த கியரும் இருக்கும். ஆனால் இந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய வாம் இருக்கு பார்த்தீங்களா, இதான வாமு. இந்த வாம் மட்டுமே தான் என்ன செய்யும், இயங்கும் பல்லிணையாக செயல்படும். சரிங்களா? வாம் தான் என்ன செய்யும், அதுல இயங்கும் பல்லிணையாக செயல்படும். சரிங்களா? சரி, இது எங்க பயன்படுதுன்னு பார்த்தோம்னா வேக குறைப்பு அதிகமாக தேவைப்படக்கூடிய இடங்கள்ல இந்த வார்ம் அண்ட் வார்ம் கியரானது பயன்படுத்தப்படுகிறது. அது எங்க சார் பயன்படும் அப்படின்னு கேட்கலாம். அதாவது குறியீடு தலை, சுழலும் பனிமேடை மற்றும் கடைசல் இயந்திரங்களில் உள்ள ஊட்டம் தரும் தண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வார்ம் அண்டு வார்ம் கியரானது பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து 12th படிக்கும்போது இந்த கடைசல் இயந்திரத்தை பற்றியும் நம்ம படிக்கும்போது அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பல்லிணை தொடர். இதுக்கு முன்னாடி வரைய நம்ம வெறும் பல்லிணைகளை மட்டும்தான் பார்த்தோம். சரிங்களா? இப்போ அந்த பல்லிணைகளை வந்து இணைத்து நம்ம வந்து சுழலும் சக்தியை கடத்தக்கூடிய முறைகள்ல ஒன்றானதான அது பல்லிணை தொடர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த பல்லிணை தொடர் தான் ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா கியர் ட்ரெயின் அப்படின்னா. ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரே தொடர் வரிசையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி பல்லிணைகளை வந்து ஒரே தொடர் வரிசையில இணைத்து சுழலும் சக்தியை கடத்தும் முறையை தான் பார்க்க போகிறோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரு பல்லிணைகள் எடுத்துக்கிறோம். அந்த இரு பல்லிணைகளை வந்து ஒன்றோடு ஒன்று நம்ம இணைத்து சுழலச் செய்யறோம். அப்படி சுழலச் செய்யும் பொழுது அதுல ஒரு பல்லிணையை வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா இயங்கும் பல்லிணை அப்படின்றோம். என்ன பல்லிணை? இயக்கும் பல்லிணை. ஏன்னா அந்த பல்லிணை என்ன செய்யுது? மற்ற பல்லிணைகளை இயக்குது. அதனால அந்த பல்லிணைக்கு பேர் என்னது? இயக்கும் பல்லிணை பேர். இன்னொரு பல்லிணை இருக்கும் பாத்தீங்கன்னா அந்த பல்லிணை வந்து இயக்கப்படும் பல்லிணைன்னு அர்த்தம். நான் இது சுத்துறதுனால அது சுத்தும். அப்ப இது இயக்கும் பல்லிணை, அது வந்து என்னது? இயக்கப்படும் பல்லிணைன்னு அர்த்தம். புரிஞ்சா? இப்ப இந்த இயக்கும் பல்லிணை வந்து வலஞ்சுழியாக சுத்துச்சுன்னா, வலஞ்சுழினா என்னது? ரைட் ஹேண்ட் சைடு சுத்துச்சு அப்படின்னா அது வந்து என்ன அர்த்தம்? இந்த இயக்கப்படும் பல்லிணையானது இடஞ்சுழியாக என்ன செய்யும் அப்படின்னா சுத்தும். சரிங்களா? அப்படி ஆப்போசிட் டைரக்ஷன் என்ன செய்யும் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தும். சரி, இப்போ இது இதனுடைய வேக விகிதத்தை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இயக்கும் பல்லிணையின் படிச்சோமா இல்லையா, அந்த பல்லிணையில இருக்கக்கூடிய பற்களினுடைய எண்ணிக்கைக்கும் இயக்கப்படும் பல்லிணையின் பற்களினுடைய எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த விகிதம் தான் என்னது? வேக விகிதம் அப்படின்னு பேர். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட வேக விகிதத்துல அதிக சுழலும் சக்தியை கடத்த இந்த பல்லிணை தொடரானது என்ன செய்யப்படுது அப்படின்னா பயன்படுகிறது. அதாவது வேக விகிதம் வந்து ஒரு குறிப்பிட்ட வேக விகிதம் தான். ஸோ அந்த வேக விகிதத்துல அதிக சுழலும் விசையை கடத்தக்கூடிய இடங்கள்ல இந்த பல்லிணை தொடரை வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பயன்படுத்துறோம். சரி, இந்த பல்லிணை தொடரினுடைய வேக விகிதம் அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இயங்கும் அச்சு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இயங்கும் அச்சினுடைய இயங்கும் அச்சு அல்லது அந்த பல்லிணைகளின் சுழலும் எண்ணிக்கைக்கும் அதே நேரத்துல இயக்கப்படும் அச்சு அல்லது அதனுடைய பல்லிணைகளின் சுழலும் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதம் தான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேக விகிதம். இதுல ரெண்டு பல்லிணை இருக்குன்னு படிச்சோம். அந்த ரெண்டு பல்லிணை எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா N1 N2 அப்படின்றாங்க. இதுல N1 அப்படின்றது என்ன அப்படின்னா இயக்கும் பல்லிணைன்னு அர்த்தம். N2 அப்படின்றது என்ன பார்த்தீங்க அப்படின்னா இயக்கப்படும் பல்லிணைன்னு அர்த்தம். சரிங்களா? இதுல வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பல்லிணையோட எண்ணிக்கை வந்து சுற்றுகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது N1 N2 அப்படின்றது. T1 மற்றும் T2 என்பது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயக்கும் மற்றும் இயக்கப்படும் பல்லிணையோட பற்களினுடைய எண்ணிக்கையை வந்து என்ன செய்யும் அப்படின்னா இது குறிக்கும். அதான் டி அப்படின்னு என்னன்னா டீத்துன்னு அர்த்தம், டீத். சரிங்களா? ஸோ இப்போ இந்த பல்லிணை தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைகள் இருக்கு. என்னென்ன வகை அப்படின்னா எளிய பல்லிணை தொடர், கூட்டு பல்லிணை தொடர் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. இப்போ எளிய பல்லிணை தொடர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் கியர் ட்ரெயின் அப்படின்வாங்க ஆங்கிலத்தில். ஸோ இதனுடைய அமைப்பு தான் இங்கே படத்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது இப்போ என்னன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு அச்சிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பல்லிணை வீதம் பொருத்தப்பட்டிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம்னா ஒவ்வொரு அச்சிலையும் ஒரு பல்லிணை இருக்கும்படி என்ன செய்யணும் அப்படின்னா வைத்து தொடர்ச்சியாக பல பல்லிணைகளை இணைக்கும் முறையை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பல்லிணை தொடர் அப்படின்றோம். என்ன பல்லிணை தொடர்? எளிய பல்லிணை தொடர் அப்படின்றோம். அது ஒவ்வொரு அச்சிலையுமே ஒரு கியர் தான் இருக்கணும். ஒரு கியர் இருக்கும்படி என்ன செய்யணும் வைத்து அதே மாதிரி தொடர்ச்சியாக பல பல்லிணைகளை இணைக்கும் முறையை தான் நம்ம என்ன சொல்றோம், எளிய பல்லிணை தொடர், அதாவது சிம்பிள் கியர் ட்ரெயின் அப்படின்றோம். சரிங்களா? அப்ப இதுல இரு முனைகள் உள்ள அந்த பல்லிணைகளின் பற்கள் எண்ணிக்கையை பொறுத்து தான் இந்த வேக விகிதமானது என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா இருக்கும். சரிங்களா? அதாவது முதல் பல்லிணை மற்றும் இந்த இரண்டு பல்லிணை இருக்கல, இந்த இரண்டு பல்லிணைகள் இருக்கக்கூடிய இந்த பற்களினுடைய எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, எத்தனை பற்கள் வெட்டப்பட்டிருக்குன்னு அந்த எண்ணிக்கையை பொறுத்து தான் அதனுடைய வேக விகிதமானது கண்டுபிடிக்கப்படும். இப்ப முதல் பல்லிணை பொருத்தப்பட்ட அச்சு இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த முதல் பல்லிணை பொருத்தப்பட்ட அச்சிற்கும் இந்த கடைசி பல்லிணை பொருத்தப்பட்டுள்ள அச்சிற்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கு, இடைவெளி இருக்கு அப்படின்னா, அப்ப அந்த இடைவெளியை பூர்த்தி செய்வதற்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அது இன்னும் நிறைய பல்லிணைகளை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுல பொருத்திக்கலாம் அந்த இடைவெளியில. சரிங்களா? அப்படி பொருத்துறனால இந்த எளிய பல்லிணை தொடரினுடைய வேக விகிதம் மாறுபடுமானா என்ன செய்யாது, மாறுபடாது. என்ன மட்டும்தான் மாறுபடும், அதனுடைய சுழலும் திசை மட்டும்தான் மாறுபடுமே தவிர என்ன செய்யாது, வேக விகிதம் மாறுபடாதுன்ற. சரிங்களா? அப்படி அந்த இடைவெளியில பொருத்தப்பட்ட அந்த பல்லிணைகளுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா வெற்று பல்லிணை அப்படின்றாங்க. ஏன்னா அதனால என்ன செய்யாது, வேக விகிதத்தை மாற்ற முடியாது. ஸோ அதனால அதுக்கு பேர் என்னது, வெற்று பல்லிணை, ஐடியல் கியர் அப்படின்வாங்க. சரிங்களா? இப்போ இந்த எளிய பல்லிணை தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு கியர் பொருத்தியிருக்கோம், ஒரு 4-5 கியர் பொருத்தியிருக்கோம் அப்படின்னா அந்த பொருத்தப்பட்டுள்ள அந்த பல்லிணை தொடரில் இருக்கக்கூடிய மொத்த கியர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மொத்த பல்லிணைகளினுடைய எண்ணிக்கையும் சரிங்களா கூட்டிக்கணும். கூட்டிட்டு அந்த எண்ணிக்கை எல்லாமே ஒற்றைப்படையாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகுதுன்னா முதல் பல்லினையும் நம்ம பொருத்தப்பட்டுள்ள கடைசி பல்லினையும் ஒரே திசையில சுத்தும் அப்படின்னு அர்த்தம்.
சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. எளிய பல்லிணை தொடர். இப்போ இதான் எளிய பல்லிணை தொடர் அப்படின்னா இந்த ரெண்டு பல்லிணை தொடரினுடைய மொத்த என்னது பற்களினுடைய எண்ணிக்கையை நம்ம கூட்டிக்கணும். அப்படி கூட்டி வரக்கூடிய அந்த விடை வந்து ஒற்றைப்படையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பொருத்தின முதல் பல்லினையும் கடைசி பல்லினையும் எப்படி சுத்தும்? ஒரே திசையில சுத்தும். சரிங்களா? இதே இது இரட்டைப்படையாக வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? ஆப்போசிட் டைரக்ஷன்ல சுத்தும். சரிங்களா? இதை தான் நம்ம என்ன சொல்றோம்? எளிய பல்லிணை தொடர் முறை அப்படின்றோம். அடுத்து கூட்டு பல்லிணை தொடர், அதாவது காம்பவுண்ட் கியர் ட்ரெயின் அப்படின்னா இப்போ இதனுடைய அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரே அச்சில் ஒரு பல்லிணை மட்டும் இருக்கும்படி தான் நம்ம அதில் பொருத்திருப்போம். ஆனால் இந்த கூட்டு பல்லிணை தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அச்சில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்லிணைகள் வந்து என்ன செஞ்சுக்க நம்ம அது பொருத்தப்பட்ட பல்லிணை தொடரை தான் நம்ம என்ன சொல்றோம்? கூட்டு பல்லிணை தொடர் அப்படின்றோம். சரிங்களா? இதுல இந்த இயக்கப்படும் பல்லிணையின் வேகமானது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா இந்த இடைப்பட்ட பற்களின் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். இது இயக்கப்படும் இயக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இயக்கப்படும் பல்லினுடைய வேகம் வந்து எதை பொறுத்து மாறுபடும் அப்படின்னா அதுக்கு இடையில பொருத்தப்பட்ட பல்லிணைகளின் பற்களினுடைய எண்ணிக்கையை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறுபடும். பற்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா ஸோ அது மாறும். சரிங்களா? இப்ப இந்த சுழலும் திசையானது பல்லிணை தொடரின் அமைப்பை பொறுத்து என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா மாறும். பல்லிணை தொடரை வந்து நம்ம எப்படி அமைக்கிறோமோ அந்த அமைப்பை பொறுத்து என்ன செய்யும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுழலும் திசையானது மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி படிச்சதுல ஒற்றைப்படையா இருந்துச்சு அப்படின்னா ஒரே திசையில சுத்தும், இரட்டைப்படையா இருந்துச்சுன்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல சுத்தும். ஆனா இதுல நம்ம பொருத்தக்கூடிய அந்த பல்லிணை தொடரினுடைய அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த அமைப்பை பொறுத்து அந்த சுழலும் திசையானது என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. இது எங்க பயன்படுத்தப்படுது அப்படின்னா அந்த கூட்டுப்பல்லிணை தொடர் குறுகிய இடங்கள்ல, சரியா, குறுகிய இடைவெளியில அதிகமான வேக விகிதம் தர முடிய இடங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கூட்டு பல்லிணை தொடரானது பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு பல்லிணை தொடர்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம படிச்சது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலை அல்லது சக்தி தான். அங்கே ஒரு வேலை நடைபெறுது. சரிங்களா? அதுல இருந்து நம்மளுக்கு என்ன செய்யப்படுதுன்னா ஒரு சக்தியானது கிடைக்கின்றது. அப்ப இந்த வேலை மற்றும் சக்தியினுடைய அலகு, அலகுனா யூனிட்ஸ் அர்த்தம். யூனிட்ஸ் வந்து எதை எப்படி குறிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குதிரை திறன். வேலை மற்றும் சக்தியினுடைய அலகு என்னது? குதிரை திறன் அப்படின்னு அர்த்தம். பவர், ஆங்கிலத்துல பவரினுடைய யூனிட் என்னது? குதிரை திறன், அதாவது ஹார்ஸ் பவர் அப்படின்னு.
சரிங்களா? இந்த குதிரை சக்தி அளவானது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைகளாக பிரிக்கப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இயந்திரவியல் குதிரை திறன் அப்படின்றாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரிக் குதிரை திறன் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ அந்த இயந்திரவியல் குதிரை திறன்ல ஒரு ஹார்ஸ் பவர், ஒரு ஹார்ஸ் பவர்னா ஒரு ஹெச்பின்னு அர்த்தம். ஸோ 1 HP equal எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 745.7 வாட்ஸ் இருக்கும். இதே இது மெட்ரிக் குதிரை திறன்ல, சரிங்களா, ஒரு ஹெச்பி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 735.5 வாட்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகையான குதிரை திறன்களாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து டிஃப்ரெண்ட் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த ஹெச்பி அப்படின்றது என்னது? ஹார்ஸ் பவர் அப்படின்றாங்க. இப்போ நம்ம ஒரு மோட்ரு வாங்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அந்த மோட்டரோட பவர் எவ்வளோன்னு பொறுத்து தான் நம்ம மோட்ரு வாங்குவோம். அப்போ நம்ம வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 1 HP அந்த மோட்டரில் ஒரு பிளேட் இருக்கும், நேம் பிளேட். அந்த நேம் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க 1 HP motor, 3 HP motor, 5 HP motor அப்படின்னா. இந்த 5 HP 3 HP அப்படின்றது என்னது? ஹார்ஸ் பவர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ 1 HP தான் என்னது? 745 வாட்டு. சரிங்களா? அப்போ 5 ஹெச்பினா என்னது? 5 × 745.7 வாட்ஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிடணும். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ஸ் பவர் வந்து நம்ம வந்து என்னது ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு படித்தோம் பார்த்தது. இப்போ இதோட இந்த சுழலும் சக்தியை பாடம் என்பது என்ன செய்து முடிவடைகிறது. அடுத்த பாடம் வந்து அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்ப்பா.